அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது அற்புதம் நிறைந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு இந்த நாளில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதம் எட்டாம் தேதி, ஆனி மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பல்வேறு ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கைகள் வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருபத்தி நாலுன்னு இருக்குது இல்லையா, அதாவது ஆனி மாதத்தின் தேதி. இது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரியது. என்னுடைய கூட்டுத்தொகை ஆறுன்னு வருது இல்லையா, இதுதான் அவருக்குரிய எண். அடுத்தது இந்த தேதியே பார்த்தீங்கன்னா முடிவில்லாத பணவரவு தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டடான எட்டு அப்படிங்கிற எண், இதுவும் ஒரு சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா உடனடி பண தேவைக்கு உதவக்கூடிய எயிட் நைன் செவன் அப்படிங்கிற சேர்க்கை இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதி எட்டு, அடுத்தது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, என்னுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பது அப்படின்னு கிடைக்கும். ஏழுங்கிற நம்பர் இது ஜூலை மாதம்ங்கிறது ஏழாவது மாதம், அதனால் இங்கே கிடச்சிருது. அடுத்தது டிவைன் நம்பர்னு சொல்லக்கூடிய செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜூலை மாதம் ஏழாவது மாதம், இங்கே ஏழுன்னு வந்துடுது. அடுத்தது எட்டு அப்படிங்கிற எண் இந்த தேதியில் இருக்குது, ஆறுங்கிறது தமிழ் தேதியில் இருக்குது. இவை தாண்டி ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பகவானுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பது, இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகையும் ஒன்பது. அடுத்து ஏழு ஏழு அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. இது இந்த மாதம் முழுக்கவே நமக்கு வரும்னு நான் ஏற்கனவே பழைய பதிவுகள்லேயே வந்து சொல்லியிருக்கேன். இந்த சக்தி வாய்ந்த நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள், கடன்கள் இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய திதியானது இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷம் தான். அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம், அல்லது அங்காரக பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது மங்களவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது வளர்பிறை பிரதோஷமாக இருக்கிறதுனால இன்றைக்கி சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் நீங்கள் கேட்கும்போது கட்டாயம் வந்து அவர் கொடுப்பாரு. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே பிரதோஷ வேலையான மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் வழிபாடு செய்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு ரெண்டு வீடியோ நம்மளுடைய சேனலில் வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறேன். காலையில் உப்பு ஜாடிக்குள்ளார யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக மறைச்சி வைக்க வேண்டிய ஒரு குறி பொருள் குறித்து வீடியோ வந்து போட்டிருந்தேன்.
அதை நீங்கள் செய்வதன் மூலமாக கடன் பிரச்சனையும் தீரும், பணமும் வந்து சேரும். அடுத்தது மதியம் பிரதோஷ வேளையான மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் கைப்பிடி கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக எவ்வளவு பெரிய கடன் சுமையில் நீங்கள் சிக்கியிருந்தீங்கனாலும் அதை எல்லாமே வந்து தீரும். மேலும் அதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாதுங்க. நான் சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்குமே எந்த ரூல்ஸுமே கிடையாது. அதனால் ரெண்டையும் பாருங்கள். உங்களுக்கு எது செய்யறதுக்கு வந்து சிம்பிளாக இருக்குதோ, வாய்ப்பு வந்து அமையுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. ரெண்டில் எதை செஞ்சீங்கனாலும் ஒரு ரூபாய் கூட கடன் தொகையானது மிச்சமில்லாத அளவுக்கு அடைச்சி முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்து ஒரு முக்கியமான விஷயம். இன்றைக்கி காலையில் மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. இது வரைக்கும் எந்த யூடியூப் சேனல்லையுமே நீங்கள் அந்த தகவல் வந்து பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா ராணி மாதிரி உங்கள் வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு இலை மட்டும் நமக்கு தேவைப்படுது. அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா ஜாயின் பட்டனுடைய லிங்க் வந்து நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அது என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறதும் பார்த்திங்கன்னா பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்து தான். இது முழுக்க முழுக்க நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும், அதாவது கடன் மட்டும் கிடையாது, எதெல்லாம் ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் என்னை விட்டு நீங்கினா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து உங்களை விட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பரிகாரம் தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். மற்ற நாட்களில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிருந்து உங்களுக்கு பலன் கிடைக்கலனா கூட இன்றைக்கி இவ்வளவு சிறப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யணும், தேவையான பொருள் என்னன்னு பார்த்தலாம். இதுக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் ஒன்று தேவைப்படுது. உள்ளங்கை அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்தது இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அடுத்து நமக்கு தேவையான முக்கியமான பொருள் ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது எண்ணி ஆறு மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகுக்கு வந்து விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு. மேலும் நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை உண்டு. ஏன் ஆறுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய நாளாக இந்த செவ்வாய்க்கிழமை இருக்கிறதுனால அவருக்குரிய எண்ணில் நம்ம எடுத்துக்கிறது சிறப்பு. இவ்வளவு தான் தேவையான பொருள். இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய அற்புதமான சிம்பல். இதை வந்துட்டு நீங்கள் அந்த பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை இந்த பேப்பரில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த ஆறு மிளகு எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய வாய்ப்பகுதியை கொண்டு போயிட்டு உங்களுக்கு என்னென்னவெல்லாம் கஷ்டங்கள் இருக்குதோ அது எல்லாத்தையுமே சொல்லுங்கள். நான் ஒரு சில நேரங்களில் வந்து ஒரு கஷ்டத்தை தான் சொல்லணும், நிறைய சொன்னால் கன்ஃபியூஸ் ஆயிரும், அதனால் ஒன்று ஒன்றா சொல்லுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு எத்தனை கஷ்டம் இருந்தாலும் சரி அதை எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் சொல்லலாம், மனசு விட்டு பேசலாம் அப்படின்னே சொல்லலாம்.
இப்போ வந்து எல்லாத்தையுமே சொல்லுங்கள். கடன் நீங்கணும், நோய் நீங்கணும், கஷ்டம் நீங்கணும், எல்லாமே வந்து சொல்லிவிடுங்க. சொல்லிவிட்டு இப்போ இந்த மிளகு நீங்கள் அப்படியே இந்த பேப்பரில் வந்து வச்சுருங்க. இப்போ இந்த பேப்பரை நல்லா மடிச்சுக்கோங்க. அதாவது பேக்கெட் மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. மொத்தத்தில் இந்த மிளகும் ஒரு ரூபாய் காசும் வந்து கீழே விழக்கூடாது, அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து உங்களுடைய இடதுள்ளங்கையில் வச்சுக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுட்டு அப்படியே கண்களை மூடி நீங்கள் இந்த மிளகுக்கிட்ட என்னென்னவெல்லாம் கஷ்டம் சொன்னீங்களோ அது எல்லாம் உங்களை விட்டு நீங்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். தீராத நோயின்னு சொன்னவங்க நோய் இல்லாமல் இப்போ ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியும், கடன் பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னவங்க அந்த கடனையெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக வாழ்கிற மாதிரியும், பர்டிகுலராக ஏதாவது பர்சனலான மனக்கவலைகள் இருந்தது அப்படிங்கும்போது அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கிட்டு இப்போ நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரியும் அப்படியே வந்து இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை, அதாவது நம்ம இந்த மடித்து வச்சதை இரவு உங்களுடைய தலகாணிக்கடியில் வச்சுட்டு படுத்துக்கோங்க. தலகாணியை வச்சு தூங்கும் பழக்கம் இல்லாதவங்க பெட்டுக்கடியிலையோ பாய்க்கடியிலையோ வந்து வச்சுக்கோங்க. நைட்டு முழுக்க இது உங்களுடைய தலகாணிக்கடியில் இருக்கிறது அவசியம். நாளைக்கு காலையில் எழுந்ததுமோ அல்லது எப்போ ஞாபகம் வருதோ அந்த சமயத்தில் இந்த ஒரு ரூபாய் இருக்குது இல்லையா, இந்த ஒரு ரூபாயை பூஜை அறையில் உங்களுக்கு விருப்பமான சாமி படத்துக்கு பின்னாடி வந்து வச்சுருங்க. எந்த சாமியாக இருந்தாலும் சரி, குறிப்பாக முருகன் படம் வச்சுருந்தீங்கங்கும்போது முருகனுடைய படத்துக்கு பின்னாடி இந்த ஒரு ரூபாயை வந்து வச்சுருங்க. இந்த மிளகையும் இந்த பேப்பரையும் நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சோ அல்லது வெளியில் வச்சோ கற்பூரம் வச்சு எரிச்சிருங்க. இது எரியும் போது பார்த்திங்கன்னா அந்த மிளகானது வெடிக்க தொடங்கும். இது வெடிக்க வெடிக்க நீங்கள் என்னென்னவெல்லாம் பிரச்சனைகள் சொன்னீங்களோ அது எல்லாமே உங்களை விட்டு நீங்க போகுது அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ இது வெடித்து முடிச்சதுக்கப்புறமா இதை வந்துட்டு நீங்கள் தூக்கி எங்கேயாவது டஸ்ட்பின்லேயோ அல்லது எங்கேயாவது புதர் போன்ற இடங்கள் இருந்ததுனோ அங்கே நீங்கள் போட்டுட்டு குளிச்சுக்கலாம். ஒருவேளை இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே நீங்கள் குளிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது தலைக்கு மட்டும் ஒரு மூணு சொட்டு தண்ணி தெளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். சரி, இப்போ சாமிக்கிட்ட வச்ச அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மிளகுக்கிட்ட என்ன பிரச்சனை சொன்னீங்களோ அதில் ஒரு பிரச்சனை தீர்ந்துருச்சு அப்படின்னாலும் நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது கோவில் உண்டியலில் வந்து போடுங்க. குறிப்பாக முருகப்பெருமான் கோவில் இருந்ததுன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் காணிக்கையை செலுத்துறது நல்லது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் அதிகப்படியான பலன் தரும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.